வணக்கம், இது உங்கள் black sea. நரி ஊருக்குள்ள வர்றதே தப்பு, இதுல ஊழையிட்டுட்டு வேற வருதா? ஆஹ் வயசு பிள்ளைய கை நீட்டுறதே தப்பு, இதுல பொது வழியில பொம்பளை பிள்ளை மேல கை வைக்க வந்திருக்கான் இந்த அர்ஜுன் சம்பத். சம்பத்துன்னு பேர் வச்சிருக்கனால சம்பவம் பண்ணிட்டு இருக்கதா நினைச்சிட்டு சுத்திட்டு இருக்காரு போல இந்த ஆளு. ஆனா இவரை சர்பத்தாக்கி சம்பவம் பண்ண பல விஷயங்கள் இருக்கு. அதுல ரொம்ப முக்கியமா இவரோட வீட்டுக்கே போய் ஆஹ் விருந்தாளியா இவரை நல்லா விசேஷமா கவனிச்சுட்டு வந்தாங்களே விசிகா, அதை மறந்திருக்க மாட்டார் சம்பத்து. வாழ்நாள என்னைக்குமே மறக்கவும் மாட்டாரு. இதே மக்கள் மேடையில் பல முறை வந்து அருள்மொழி அம்மாவுடைய அறிவால அடிச்சு துவைச்சு அனுப்பப்பட்டவர் தான் சம்பத். எங்களுடைய மதிவதனி எங்களுடைய இயக்கத்திலே ஒரு கடைக்குட்டியா இருக்கலாம், ஆனா கடுகு சிரித்தாலும் காரம் சிரிக்காது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களே, அதுக்கு உதாரணம் மதிவதனி. அதனாலதான் பாத்தீங்க அப்படின்னா நெஞ்சில ஏக்கமும் அறிவும் இருக்கிறனால ஒரு சின்ன ஜர்க்கு கூட இல்ல அவங்க கிட்ட. இவன் போய் மிரட்டுறான், அடிக்க போறான், அவங்க வந்து அசராம இருக்காங்க. ஒருவேளை குலைக்கிற நாய் கடிக்காதுன்னு நினைச்சிட்டாங்க போல மதிவதனி. மதிவதனி கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க, இது இன்ஃபெக்ஷன் ஆன வெறி பிடிச்ச வெறி நாயி, அதனால தூரமாவே இருந்துக்கோங்க, கடிச்சு வச்சிட போது. இருந்தாலும் உங்க தைரியத்தை பாராட்டுறோம். பெரியாரின் பேத்தி, பெரியாரின் வாரிசுன்னு ப்ரூவ் பண்ணதுக்கு இவன் வந்து மிரட்டினோடனே அடிக்க வந்தோடனே பயந்து என்ன மன்னிப்பு கடிதம் கடிதம் எழுதி கொடுக்கறதுக்கு நம்ம என்ன மோடிக்கு பரிவாரா என்ன? மனசு புண்பட்டுருச்சுன்னு சொல்றதுக்கு நம்ம என்ன குஜராத் மாடலா என்ன? திராவிட மாடல், பெரியாரின் பேத்திகள். இந்த மாதிரி சில்லறத்தனம் பண்ணாதான் ஏதாவது சில்லறைய bjp கிட்ட தேத்தலான்னு முடிவு பண்ணிட்டாரா என்னன்னு தெரியல. ஆனா இந்த மாதிரி சில்லறத்தனம் பண்றதுக்கு தான் seeman இருக்காரு ஊருக்குள்ள. ஹெச் ராஜா மாதிரி நீங்க அட்லீஸ்ட் bjp க்குள்ள இருந்தாவது ஏதாவது எலெக்ஷன் டைம்ல காசு கீசு ஆட்டையை போட்டு வீடு வீடு கட்டலாம். உங்களுக்கு வேற ரொம்ப நாள் வீடு கட்டணும்னு ஆசை இல்லை. அந்த சாமியார் கிட்ட கூட உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டல்ல படுத்திருந்தாரு, அவர் பேர் என்ன சங்கராச்சாரியார் தானே, அவர்கிட்ட போய் கூட காதுல சொன்னீங்களே, ஐயா ரொம்ப நாளா வீடு வாங்கணும்னு நினைச்சிருக்கேன் முடியல வாங்கித்தாங்கன்னு சொன்னீங்களே, அதுக்காக தான் இந்த சில்லறத்தனம் பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனா bjp கிட்ட இந்த சில்லறத்தனம்லாம் பத்தாது, கொஞ்சம் அண்ணாமலை பண்ற மாதிரி பண்ணி பார்க்கலாம். இல்லைன்னா ஒரு மத கலவரம், குறைஞ்சபட்சம் ஒரு சாதிய கலவரம் மாதிரி seeman மாதிரி முயற்சி செஞ்சீங்கன்னா வீடு வீடு தேத்தலாம். அதை விட்டுட்டு இந்த மாதிரி விவாத மேடையில போயிட்டு, ஆமா விவாதத்துக்கும் உங்களுக்கு என்ன சம்பந்தம்? அது கொஞ்சமாவது அறிவு இருக்கணும். எப்ப பார்த்தாலும் இந்த சைடு வந்து திக திராவிட கழகத்துல இருந்து யாராவது கூப்பிட்டீங்க அப்படின்னா இங்க போய் இவனை போய் கூப்பிடுறீங்க. அவங்களுக்கு கொஞ்சமாவது ஒரு அஞ்சு பர்சன்ட் ஏத்து பேசுற ஒரு அறிவார்ந்த பேசுற ஒருத்தனை கூப்பிட்டாதானே அவங்களுக்குமே பேச இன்ட்ரெஸ்ட் வரும். பாவம் அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா அருள்மொழி அம்மா, இன்னைக்கு பாத்தீங்கன்னா டேட்டாவோட அடிக்கக்கூடிய மதுவதனி, இவங்களெல்லாம் கூப்பிட்டு உட்கார வச்சுட்டு போய் போய் இந்த சில்லற பையனா இவனுக்கு ஒரு பர்சன்டேஜ் கூட பேச தெரியாது. ஒரு முறை செந்தில் அண்ணா tamil kelviன்னு நினைக்கிறேன், ஆஹ் அப்போ அவங்க வேற சேனல்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது ஒன்னும் இல்லைங்க இப்படி போட்டு வாங்கினாரு. அதாவது பெரியாரை பத்தி ஒரு இதை சொல்றாரு, ஒரு கோட்டு. அந்த கோட்ஸ்ல வந்து நான் சொல்லிட்டு இது யார் சொல்லிருப்பா தெரியுமா, ஆஹ் அம்பேத்கர் சொன்னாரு அப்படின்னு. இப்ப மூஞ்ச கொண்டு போய் அவன் எங்க வச்சுக்கணும், ஐயோ. ஆனா அந்த அளவுக்கு தான் இவனுக்கு அறிவு. அதாவது காளியம்மாக்கா கூட வந்துட்டு ஒரு இந்த மாதிரி விவாத மேடைக்கு வருது அப்படின்னா வாட்ஸ்அப்ல நாலு இதை படிச்சுட்டு வரும், ஏதாவது பொய்யா சொன்னாலும் தைரியமா சொல்லும், ஆஹ் கொஞ்சம் வந்து அப்படியே உண்மை மாதிரியே சொல்லும். இவனுக்குலாம் ஒரு பர்சன்டேஜ் பேச சொல்ல தெரியாது. இவனை போய் கூப்பிட்டு வச்சு எதுக்கு உட்கார்ந்துருக்கவங்களும் அசிங்கப்படுத்திட்டு இருக்கீங்க, நேரத்தை வந்து வீரியம் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்படி எல்லார்கிட்டயும் அடியும் உதையும் வாங்கிட்டு வீட்டுக்கு போறியே, வீட்டுல சோறு தண்ணி எல்லாம் ஊத்துறாங்களா இல்லையா? எனக்கு தெரியும் நீ மூத்திரம் தான் குடிக்கிற, அதுலயே முக்கியமா வந்து நல்லா நாமம் போட்ட பசுமாட்டு மூத்திரம் தான் குடிப்ப அப்படின்னு சொல்லிட்டு நீ கூட பிகைண்ட் நோட்ஸ்ல சொல்லியிருந்தியே, காலையில ஆனா ஒரு சும்மா மூத்திரம் குடிப்பேன்ட்டு. மூத்திரம் குடிச்சா இன்ஃபெக்ஷன் வரும்னு சொல்றாங்களே, ஒரு வேளை உன் மூளையில இன்ஃபெக்ஷன் வந்துருச்சா? அதெல்லாம் மூளை இருக்கிறவனுக்கு வரணும், உனக்கு எப்படி இன்ஃபெக்ஷன் வர வாய்ப்பே இல்லையே. அந்த இடமே வந்து எம்டி லேண்டா தானே இருக்கு. எதிராளியா இருந்தாலும் கொஞ்சம் அறிவாளியா இருந்தாதான் நம்மளுக்கு சண்டை போடுறதுக்கு இன்ட்ரெஸ்டா இருக்கும். இங்க கரகம் இந்த seeman கூடயும் seeman கூட்டத்து கூடயும் இந்த சங்கிங்க கூட்டத்து கூடயுமே வந்து போராட வேண்டியிருக்கு. என்ன பண்ணி தொலைக்க. சின்ன கிளிப்பு தான் mathivadani அவர்களுக்கும் இந்த சம்பத் அவர்களுக்கும் நடந்த அந்த பிரச்சனை வந்து வெளியா இருந்துச்சு. ஆனா சில பேருக்கு அதோட தலைப்பு கூட தெரிஞ்சிருக்காது. bjp எதிர்க்க தமிழ்நாட்டுக்கு ஏதாவது உள்நோக்கம் இருக்கிறதா அப்படிங்கிற மாதிரியான தலைப்பு தான் அது. உள்நோக்கம் வெளிநோக்கம் ஒரே நோக்கம் bjp எதிர்க்கிறது தான். தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்ல, இந்த மொத்த இந்தியாவுக்குன்னே சொல்லலாம். அதனாலதான் இந்தியா கூட்டணி அப்படின்னு ஒண்ணு அமைச்சோம், போராடணும். அப்படி இருந்தும் இவங்களோட ஈன புத்தினாலையும் இவிஎம் மெஷின்னாலையும் வந்து வின் பண்ணி வந்துட்டாங்க. ஈன புத்தின்னு சொல்றது அந்த ஓட்டை மேனிப்புலேட் பண்ணதான், நம்ம சொல்லலைங்க. நிர்மலா சீதாராமனோடைய கணவரே சொல்லியிருந்தாரு. அதுவும் வந்து முக்கியமா வாய்ஸ் ஆஃப் தமிழ்நாடு வந்து தமிழ்நாட்டுல நடத்துற கான்ஃபரன்ஸ், அதுல இருந்து இந்திரகுமார் மைனர் அவர்கள்லாம் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணதுல வந்து சொல்லியிருப்பாரு. சோ இப்படிப்பட்டவங்க தான். இதுல முக்கியமா mathivadani பேசும்போது பாத்தீங்கன்னா bjp அடிச்சு துவைச்சு எப்பயும் போல காய போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து இந்து முன்னணி கட்சியை அர்ஜுன் சம்பத்தை பார்த்து கேக்குறாங்க. இவரெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா வந்து வரவே மாட்டாரு, அதே மூணு பர்சன்ட்டுக்கு ஒண்ணுன்னா வந்துட்டு குதிச்சுட்டு வருவாரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. உதாரணத்துக்கு பண்ணிட்டீங்கன்னா வந்துட்டு சேலத்துல வந்து ஒரு கோயில் பிரச்சனையில வந்து ஆஹ் கோயில்லாம் எரிச்சு பக்கத்துல இந்த கடைகள்லாம் எரிச்சு பெரிய சாதிய சண்டை நடந்துச்சு. அதுக்கு வந்திருக்க மாட்டாரு. திரௌபதி திரௌபதி அம்மன் கோவில் வந்து பூட்டு போட்டப்போ வந்திருக்க மாட்டாரு. ஆனா முந்தா நேத்து வந்துச்சுல ஒரு பிரச்சனை, லட்டு பிரச்சனை, அதுக்கு பாருங்க எல்லா சேனல்லையும் உட்காந்து உட்காந்து பேசியிருப்பாரு. மாட்டுக்கு ஒரு பிரச்சனைனா நம்ம அர்ஜுன் சம்பத் வந்திருப்பாரு. மாட்டு ரவியும் இப்ப புதுசா வராரு. அதனாலதான் வந்து mathivadani இந்த கேள்வியை முன்வைக்கிறாங்க. அது என்ன உங்களுக்கு இவங்களுக்கு எல்லாம் வந்துச்சுன்னா அவங்க எல்லாம் இந்துக்கள் இல்லையா, துடிக்க மாட்டேங்கிறீங்க, அதே வந்து ஒரு மூணு பர்சன்டேஜுக்கு வந்தா மட்டும் துடிக்கிறீங்களேன்னு கேட்டோடனே இங்கேயும் மறுபடியும் துடிச்சு துள்ளி குதிச்சு ஓடி வந்து அவங்களை அடிக்க வர்றாரு. அப்ப இதுல அப்ப கூட mathivadani அவங்க பாயிண்ட புடிச்சிட்டு பாத்தீங்களா, இவ்வளவு நேரம் நான் வந்து மத்தவங்க எல்லாம் சொல்லும் போதெல்லாம் உங்களுக்கு எதுவுமே வலிக்கல, ஆனா மூணு பர்சன்ட்னு சொன்ன உடனே உங்களுக்கு வலிக்குது பாத்தீங்களா, அதுதாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாயிண்ட்டை கொண்டு வந்து மரத்துல கட்டிட்டாங்க. அதாவது மாடுன்னு சொன்ன ஒரு கோவம் வந்துரும்ல, மாட்டை கொண்டு வந்து மரத்துல கட்டிட்டாங்க, சம்பத்தையும் கொண்டு வந்து கட்டி வச்சுட்டாங்க. வாடன்னாலே நாங்க அடிப்போம், அதுல நீ வாண்டடா வந்து சிக்கியிருக்க, சங்கி கிடைச்சனா எப்படி அடிப்போம், அது mathivadani டேட்டாவாலே அடிப்பாங்க, எதுக்கு நீ எல்லாம் போற, யாரு விவாத மேடைக்கு வராங்கன்னு கேளு, கேட்டுட்டு அருள்மொழி அம்மா வராங்களா நான் வரலன்று, mathivadani வராங்களா நான் வரலன்னு சொல்லிடு, நீதான் மூத்திரம் குடிப்பல, மூத்திரத்தை குடிச்சாமா மல்லாக்க படுத்தமா, வேற ஏதாவது சாதி கலவரம் மத கலவரம் வர்றதுக்கு பிளான் பண்ணாமான்னு இல்லாம நீ வாட்டுல வயசான காலத்துல இங்க வந்து உட்காந்துட்டு பிபி மாத்திரை போட்டு வந்தியா, சுகர் இருக்கா, பிளட் பிரஷர் செக் பண்ணியா, அதெல்லாம் செக் பண்ணிட்டு படுத்து தூங்குவியா, அதை விட்டுட்டு அடி வாங்குறதுக்கே அளந்து அளவெடுத்த மாதிரி ஒரு பீஸ் நீனு வந்து போற இடத்துல எல்லாம் அடி வாங்கிட்டு, சரி இத்தனை நாள் அடி வாங்கின உடம்பு தாங்கும், வயசு இருந்துச்சு, வாலிபம் இருந்துச்சு, இப்ப வயசாகுது இல்ல, படுத்து தூங்கு பிளீஸ், எங்களுக்கே மனசு கஷ்டமா இருக்கு நீ இப்படிலாம் அடி வாங்குறத பார்த்தனா. சம்பவம் பண்ற சம்பவம் பண்றேன்னு சமாதிக்குள்ள போயிடாத, பார்த்து நடந்துக்கோ. பை.